நாள் பூரா வாடகைக்கே வண்டி ஓட்டணுமா? காலம் பூரா ஒருத்தட்ட வேலைக்கே இருக்கணுமா? நம்ம ஓனர் ஆகிறது சாத்தியம் இல்லைங்க. கனவு என்று நினைப்பவரா? கவலையை விடுங்கள், உங்கள் கனவு நனவா. தாட்கோ மற்றும் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தில் அரசு மானியத்துடன் வண்டியுடைய மதிப்பு 10 லட்சம் என்றால் 3.5 லட்சம் ரூபாய் உங்களுக்கு அரசு மானியம் கிடைக்கும். 100க்கு 35% அரசு மானியத்துடன் தாட்கோ மற்றும் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்திற்கு என்னங்க தகுதி? நீங்கள் பழங்குடியினரா, ஆதி திராவிடரா, SC ST வகுப்பை சேர்ந்தவரா? இது போதுங்க தகுதி. உடனே நீங்களும் ஓனராகலாம். நீங்களும் வாகனம் எடுத்து சொந்த வாகனத்தின் சொந்தக்காரராகலாம். உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை வழங்குகிறது அரசு. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கு எளிய முறையில் இலவச வழிகாட்டுதல்களை உங்களுக்காக வழங்குகிறது Friends motor insurance. உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நம்ப முடியல, நூற்றுக்கணக்கான நபர்களுக்கு அரசு வாகனங்களை எடுத்து தந்துள்ளது. இப்படி பயனடைந்த பயனாளர்களுடைய பேட்டியும் இதில் இணைத்திருக்கிறோம். அதையும் நீங்க பாருங்க.
சேசுராஜனா சார், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன் நான். ஸோ Friends Motors மூலமாக வண்டி மானியத்தில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ட்ரை பண்ணி இப்போ புக் பண்ணி மதுரைக்கு டெலிவரி எடுக்கிறதுக்காக வந்து.
நான் வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தாலுக்கா 64 ஒரு கிராமத்துல இருந்து வரேங்க.
நம்ம அந்த Friends Motors மூலமாக அரசு மானியத்திலிருந்து வாகனத்தை பெற்று மக்களுக்கு நம்ம தர்றோம்.
நான் ஃபேஸ்புக்ல வந்து ஆட் பார்த்துருந்தேன் சார். அது இது பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா ஃபேஸ்புக் நோண்டி இருக்கும்போது Friends மோட்டார்ன்றது விளம்பரம் பார்த்தேங்க. இந்த விளம்பரத்துல வந்து அரசு மானியத்துல வாகனம் எடுக்கலாம் அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு நானே நம்பர் நோட் பண்ணி வச்சிருந்தேன் சார். அதுல இருந்து
இப்போ பொதுவாக இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பு, ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ராடெல்லாம் வருது.
ஆமாம்,
இந்த மாதிரி அரசு மானியத்தில் வாகனம் வாங்கி தரோம்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்குது.
ஆமாம் சார்.
அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க நம்புனீங்க? உங்களுடைய நம்பகத்தன்மைக்கு எது காரணமா இருந்துச்சு?
சந்தேகம் என்ன இருக்கோ எல்லாமே கேட்பேங்க. என்னோட சந்தேகத்துக்கு எல்லாமே நல்ல பதில் கொடுத்தாங்க சார். நம்பிக்கை உரிய பதில் கொடுத்தாங்க. நம்ம இப்ப நம்ம கேட்கிற கேள்விக்கும் நம்ம சந்தேகங்களுக்கு எல்லாமே நம்பிக்கை வரக்கூடிய வந்து பதில் இருந்ததுனால நானும் நம்பி மானியத்தை அப்ளை பண்ணேன் சார்.
அரசு மானியம் 2 லட்சத்தோட சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருவோம், கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுத்துருவோம்னு சொன்னாங்க. அது மூலியமாக எனக்கு இவங்க சொன்னது மூலியமாக எனக்கு கொஞ்சம் 2 லட்சத்தோட வண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். எனக்கு பண்ண சலுகைகள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால தான் இப்போ நானே இப்போ சந்தோஷமாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் எல்லாமே.
அவங்க நல்லா அசூரன்ஸ் கொடுத்தாங்க எடுக்கிறப்ப, இந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் எடுங்க, நம்பிக்கை எடுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் அப்படின்னாங்க. அது சொன்ன மாதிரி 2 லட்ச ரூபா வரைக்கும் மணியை பண்ணி கொடுத்தாங்க நமக்கு. அந்த அலையிறது எல்லாமே அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. நம்மள எதுவும் அலைய இது பண்ண விடலை. நல்லா சப்போர்ட் பண்ணாங்க அவங்க.
இந்த அரசு மானியத்தை எப்படிங்க பெறுறது? என்னென்ன ஆவணங்கள் எங்கே அணுகலாம், எப்படி அணுகலாம், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராஜெக்ட், இப்படி அனைத்து சேவைகளையும் உங்களுக்கான வழிகாட்டுதலை வழங்குவதற்காக காத்திருக்கிறது Friends motor insurance. காற்றுள்ள போதை தூற்றிக்கொள், வாய்ப்புள்ள போதை பயன்படுத்திக்கொள். ஒரே ஒரு கால் உங்களுக்காக உதவ Friends motor insurance காத்திருக்கிறது. வாருங்கள், அரசு மானியத்தை பெற்று வாகனத்தின் ஓனராக நீங்களும் மாறுங்கள். அன்புடன் அழைக்கிறது Friends motor insurance. நன்றி.